வணக்கம். இந்தியாவின் கொள்கைகளை வகுப்பது, திட்டமிடல் போன்ற விஷயங்களில் செயல்படும் குழுவின் மூலோபாய திட்டமிடல்கள் வேறு லெவல் என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்து பதினான்கில் நரேந்திர மோடி அதிகாரத்திற்கு வந்த பிறகு அவர் முதலில் செய்த காரியம் எல்லா துறைகளிலும் அவருடைய அமைச்சரவைக்கும் சரி, வேறு முக்கியமான பதவிகளுக்கும் சரி, மிகவும் திறமையான மற்றும் புத்திசாலியான நபர்களை அவர் முதலில் தேர்வு செய்தார். அப்படித்தான் நமக்கு எஸ் ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல், அஸ்வினி வைஷ்ணவ் போன்ற மிகவும் திறமையான அமைச்சர்கள் கிடைத்துள்ளார்கள். மிகவும் திறமையான மற்றும் புத்திசாலியான நபர்களை அமைச்சரவைக்கும் பல்வேறு துறைகளின் தலைமை பொறுப்புகளுக்கும் கொண்டு வருவதில் நரேந்திர மோடி சிறப்பு கவனம் செலுத்தியிருந்தார். நமது தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக அஜித் தோவலை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, வெளியுறவுத்துறை செயலாளராக ஸ்ரீ விக்ரம் மிஸ்ரியை கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தும் இந்திய அரசாங்கத்தின் மோடியின் திட்டமிட்ட மூலோபாயத்தின் ஒரு பகுதியாகவே இருந்தன. இப்போது இந்தியா எப்படி ஆயுத வணிகத்தில் நுழைகிறது என்பதை பாருங்கள். ஒரு ஆயுத இறக்குமதி செய்யும் நாடு என்ற நிலையில் இருந்து இன்று ஆயுத ஏற்றுமதி செய்யும் உலகின் முக்கியமான நாடுகளில் ஒன்றாக இந்தியா மாறிக்கொண்டுள்ளது. அதற்காக இந்தியா ஒரு மூலோபாயத்தை உருவாக்கியுள்ளது. இப்போது சீனா பல்வேறு நாடுகளில் தங்கள் செல்வாக்கை அதிகரிக்கும் விதமாக அடிப்படை வசதி வளர்ச்சிக்காக பணம் கடனாக கொடுக்கும். கடன் கொடுத்த பிறகு அந்த நாடுகளை கடன் வலையில் சிக்க வைத்து அதை திருப்பிச் செலுத்த முடியாத நிலையில் வைக்கும். பல நாடுகள் கடன் பிடியில் சிக்கி இருக்கும்போது அந்த அடிப்படை வளர்ச்சி திட்டத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட விஷயங்களை சீனாவே எடுத்துக்கொள்ளும். ஹம்மந்தோட்டா துறைமுகத்தை இலங்கையிடமிருந்து எடுத்துக்கொண்டதைப் போல் சீனா அதற்கான நிதியை வழங்கியுள்ளது. ஆனால் இலங்கையால் அதை திருப்பிக் கொடுக்க முடியாத போது சீனா ஒப்பந்தம் செய்து கொண்டு ஐம்பது ஆண்டுகள் அல்லது நூறு ஆண்டுகளுக்கு அதன் நிர்வாக உரிமையை பெற்றுக்கொள்ளும். அந்த வழியில் பணத்தை திரும்ப பெற முயற்சிக்கும். இதை சீனா செய்வது அந்த நாட்டில் தங்கள் செல்வாக்கை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதன் வேறு வடிவிலான மூலோபாயத்தை இந்தியா பாதுகாப்பு ஏற்றுமதியில் இப்போது கொண்டு வருகிறது. எளிமையாக சொன்னால், ஒரு நாடு ஆயுதம் வாங்க விரும்புகிறது, ஆனால் அந்த நாட்டிடம் பணமில்லை என்ற ஒரு நிலை உள்ளதாக வைத்துக் கொள்வோம். அந்த நாட்டிற்கு இந்தியா பணம் கடனாக கொடுக்கும். அந்த பணத்தை வைத்து அந்த நாடு அப்படியே இந்தியாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்கும். அப்படியாகும்போது அந்த நாடு பொருளாதார சிரமம் மற்றும் நெருக்கடி இல்லாமல் ஆயுதம் வாங்க முடியும். பின்னர் அந்த பணத்தை சிறிது சிறிதாக திருப்பிச் செலுத்தினால் போதும். அதனால் ஒரே நேரத்தில் நமக்கு வணிகம் நடக்கும். இரண்டாவதாக அந்த நாட்டிற்கு நம்மிடம் ஒரு சிறப்பான நட்பு ஏற்படும். ஒரு புதிய பாதுகாப்புத்துறை கூட்டாளியையும் நாம் உருவாக்குவோம். நாம் ரஷ்யாவை எவ்வளவு சார்ந்திருக்கிறோம் என்பது அனைவருக்குமே தெரியும். பல தசாப்தங்களாக நாம் பயன்படுத்துவது ரஷ்ய ஆயுதங்கள் தான். அதனால் தான் நம்மிடம் இருக்கும் அடிப்படை உட்கட்டமைப்பு ரஷ்ய ஆயுதங்களுக்கு ஏற்றதாகவே அமைந்துள்ளது. அதை திடீரென மாற்றுவது எளிதல்ல. இப்போது இந்தியாவின் கையில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுகோய் விமானங்கள் உள்ளன.
அவை அனைத்தையும் ஒரே நாளில் வேண்டாம் என்று விட்டுவிட்டு வேறொரு விமானத்திற்கு மாறுவது எளிதல்ல. அதுபோலவே நாம் பிரான்சிடமிருந்து ரஃபேல் விமானங்களை வாங்கினோம். முதலில் விமானங்களை வாங்குவது மட்டுமல்ல, அதன் பிறகு நமது விமானப்படை அதிகாரிகளுக்கு அதை பறக்க வைப்பதற்கான பயிற்சி கொடுக்க வேண்டும். அதன் பிறகு அந்த விமானத்தை இங்கு கொண்டு வந்தால் அதற்கு தேவையான அடிப்படை வசதிகளை நாம் அமைக்க வேண்டும். இது மிகவும் செலவு அதிகமான விஷயமாகும். குறிப்பாக பயிற்சி பெறுவது போன்றவையெல்லாம் மிக முக்கியமான நடைமுறைகளும் ஆகும். ஒரு நாடு மற்றொரு நாட்டிடமிருந்து ஆயுதங்களை வாங்கத் தொடங்கினால் படிப்படியாக அந்த நாடு மிகவும் சார்புடையதாக மாறும். நமது நாடு ரஷ்யாவை சார்ந்திருப்பதைப் போன்று அல்லது பாகிஸ்தான் இப்போது சீனாவை சார்ந்திருப்பதைப் போன்று. ஆனால் நமது விஷயத்தில் இந்தியா முன்பே தன்னிறைவு பெறுவதற்கான முயற்சியை தொடங்கிவிட்டதால் பல ஆயுதங்களை இன்று நாமே தயாரிக்க முடியும். ரஷ்யா அல்லது அமெரிக்காவின் உதவி தேவையில்லை. விமான என்ஜின்கள் தயாரிப்பில் மட்டும்தான் இந்தியா சிரமத்தை எதிர்கொள்கிறது. என்ஜின் தயாரிப்பில் வெற்றியடைந்தால் நாமே சொந்தமாக விமானங்களை தயாரிக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை நாம் வளர்த்துள்ளோம். அதனால் தான் தேஜஸ் யுத்த விமானங்களை நம்மால் தயாரிக்க முடிந்தது. இனி நாம் ஒரு ஐந்தாம் தலைமுறை யுத்த விமானம் தயாரிக்க சிறிது கால அவகாசம் எடுக்கும். அதுவரை நமது பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான போர் விமானங்களை நாம் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதுதான் நமக்கு முன்னால் உள்ள ஒரே ஒரு பிரச்சனையாகும். மற்ற பல துறைகளில் டேங்குகள் தயாரிப்பது, கப்பல்கள் தயாரிப்பது, விமானம் தாங்கி கப்பல்கள், ஏவுகணைகள் போன்று அனைத்தையும் இந்தியா என்று வேறு எந்த நாட்டின் உதவியும் இல்லாமல் தானே உருவாக்க முடியும். அந்த நிலைக்கு வந்த பிறகுதான் நாம் இப்போது நமது ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வது பற்றி சிந்திக்கிறோம். அப்படி ஏற்றுமதி செய்யும் போது நாம் ஒரு புதிய பாதுகாப்புத்துறை கூட்டாளியை உருவாக்குகிறோம் என்றால் ஒரு நீண்டகால பங்காளியை, ஒரு நீண்டகால வாடிக்கையாளரையும் தான் நாம் உருவாக்குகிறோம். இப்போது நம்மிடமிருந்து ஒரு நாடு ஆயுதம் வாங்க தொடங்குகிறது. படிப்படியாக அந்த நாடு மேலும் ஆயுதங்களை நம்மிடமிருந்து வாங்க தொடங்கினால் அவர்களின் கையில் நமது ஆயுதங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் இந்திய ஆயுதங்களை கையாள்வது அவர்களுக்கு எளிதாக இருக்கும், அதிக நம்பகத்தன்மை இருக்கும். அதோடு இதுபோன்ற பல சலுகைகளை இந்தியா வழங்கும் போது அவர்களும் பொருளாதார சிரமங்கள் இல்லாமல் தேவையான ஆயுதங்களை வாங்க முடியும். இப்போது இந்தியா வியட்நாம் இடையே பிரம்மோஸ் ஏவுகணை தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளதாக செய்திகள் வெளிவந்தன. சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலானதாக அந்த ஒப்பந்தம் இருக்கும் என்று அறிய முடிகிறது. இந்நிலையில் வியட்நாமிற்கு இந்தியா கடனாக ஆயுதம் கொடுக்குமா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அதற்கான சாத்தியம் உள்ளது. ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து ஆயுதங்கள் வாங்கி வந்த பல நாடுகள் இப்போது அங்கிருந்து ஆயுதங்கள் வாங்க முடியாத நிலை உள்ளது. காரணம், ரஷ்யா பல்வேறு தடைகளை எதிர்கொண்டு வருகிறது. அதோடு ரஷ்யாவே போரில் ஈடுபட்டுள்ளதால் அவர்களுக்கே ஆயுதங்கள் நிறைய தேவை உள்ளது. அதனால் மற்ற நாடுகளுக்கு ஆயுதங்களை வழங்க முடியாத நிலை ரஷ்யாவுக்கு உள்ளது. அதனால் ரஷ்யாவின் ஆயுத வர்த்தக கூட்டாளிகளாக இருந்த நாடுகளை நமது கூட்டாளிகளாக்க முயற்சிக்கிறது இந்தியா. ரஷ்யாவும் அதை ஆதரிக்கும் நிலைப்பாட்டையே கொண்டுள்ளது. காரணம், அந்த நாடுகள் எல்லாம் சீனாவின் பக்கம் சென்றால் அதனால் ரஷ்யாவிற்கு எந்த பலனும் இல்லை. அதே நேரம் இந்தியாவுடன் அந்த நாடுகள் ஆயுத வர்த்தகத்தில் ஈடுபட்டால் அதன் மூலம் ரஷ்யாவிற்கும் பலன் நிச்சயம் கிடைக்கும்.
காரணம், பல திட்டங்கள் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து செயல்படுத்தும் திட்டங்களாக உள்ளன. அதனால் அந்த நாடுகள் இந்தியாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடுவது ரஷ்யாவிற்கும் ஏற்புடைய ஒன்றுதான். அது மட்டுமல்லாது அந்த நாடுகள் சீனாவுடன் ஆயுத வர்த்தகத்தில் ஈடுபட விரும்பவும் இல்லை. அவர்களுக்கிடையில் பல பிரச்சனைகள் உள்ளன. சீனாவை எதிர்கொள்ளும் நோக்கத்தில் தான் அந்த நாடுகள் இந்தியாவின் ஆயுதங்களை வாங்குவதே செய்கின்றன. அதனால் அந்த நாடுகளை எல்லாம் இலக்கு வைத்து செயல்படுகிறது பாரதம். அதற்காக நீண்டகால அடிப்படையிலான குறைந்த வட்டி கடன்களை இந்தியா வழங்கும். அதன் மூலம் அந்த நாடுகள் ஆயுதங்களை வாங்குவதற்கான உதவிகளை செய்யும். அதிகப்படியான பாதுகாப்புத்துறை கூட்டாளிகளை உருவாக்குவதற்கான ஒரு தந்திரமாக இதை செய்கிறது இந்தியா. இந்நிலையில் இப்போது இந்தியா வியட்நாம் இடையே பிரம்மோஸ் ஏவுகணை ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாகும் என்றே தெரிகிறது. அது நடந்த பின்னர் மலேசியா, இந்தோனேசியா, அதோடு மத்திய கிழக்கில் ஒரு நாடு உட்பட பல நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணை வாங்க விருப்பம் தெரிவித்துள்ளன. pinaka rocket launcher சிஸ்டத்தை பற்றி முந்தைய காணொலியிலேயே பேசியுள்ளோம். அதோடு ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை வாங்குவதற்கும் பல நாடுகள் விருப்பம் தெரிவித்துள்ளன. அவ்வாறு இந்தியா வாய்ப்பை மிக தெளிவாக பயன்படுத்துகிறது. ரஷ்யாவிடமிருந்தும் சீனாவிடமிருந்தும் ஆயுதங்களை வாங்கினால் அமெரிக்காவின் கோபத்திற்குள்ளாக வேண்டும் என்று பயப்படும் நாடுகளுக்கு ஒரு மிகச்சிறந்த தேர்வாகவும் இந்தியா உள்ளது. காரணம், அவர்களுக்கு அந்த சிரமம் இந்தியாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்கும்போது இல்லை. இந்தியாவும் அமெரிக்காவும் நட்பு நாடுகளாக இருப்பதால் இந்தியாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்கினால் ஏதேனும் தடைகள் ஏற்படக்கூடும் என்ற பயம் இல்லை. அதோடு அவர்களுக்கு இந்தியா லோன் கொடுக்கவும் தயாராக இருப்பதால் இது மிகச்சிறந்த மூலோபாய தந்திரமாக பார்க்கப்படுகிறது. பாதுகாப்புத்துறை தளவாடங்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தம் மட்டுமல்ல, மாறாக அதன் மூலம் வலுவான உறவுகளை மேம்படுத்தவும் முடியும். அவ்வாறு நமது செல்வாக்கை உலகளவில் அதிகரிக்க முடியும். அப்படியாகும் போது இயல்பாகவே அவர்கள் எப்போதும் நம்மை சார்ந்திருக்க வேண்டிய நிலை ஏற்படும். அது நமக்கு இப்போது ரஷ்யாவை சார்ந்திருப்பதை போன்றதுதான். நாம் ரஷ்யாவை பல விஷயங்களில் சார்ந்திருக்க வேண்டியிருக்கிறது. நாம் அதிலிருந்து வெளியேறுவதற்காக இப்போது நிச்சயம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் ஒரு ஆயுத வணிகராக நமது நிலையை உலகளவில் உயர்த்தி உள்ளோம் என்று சொல்லலாம். ஜெய்ஹிந்த்.